ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செம்பளி ஆடுகளுக்கு, கெடா குட்டிகளுக்கு ஒரு 30லேருந்து 35 நாள் முன்ன பின்ன விற்க போகிற நம்ம குட்டிகளுக்கு இப்போதைக்கு சூழ்நிலையில் நம்ம தீவனம், அடர் தீவனம், உலர் தீவனம், நான் என்னென்ன தீவனம் கொடுத்துட்ருக்குறோம், என்னென்ன மருந்துகள் இந்த மாதிரி உபயோகப்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இதில் குடற்புழு நீக்கம் பற்றி போட சொல்லி ஒரு சகோதரர் கேட்டிருந்தாங்க. நான் இது வந்து அடுத்த வீடியோவில் தெளிவாக கொடுக்குறேன். இதில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து என்ன ஃபீடு கொடுக்குறோம் அப்படிங்கிறத பற்றி தான், என்ன கொடுக்குறோம், எவ்வளோ கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆரம்பத்துலேருந்து எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க நிறைய சகோதரர் இருக்கீங்க, சகோதரிகள் இருக்கீங்க, எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. அடுத்ததாக வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம வந்து கெடா குட்டிகளுக்கு 30 நாள், அதாவது 3 மாதம் முடிஞ்சிருச்சுங்க. நம்ம ஆட்டுக்குட்டிகளை வந்து பண்ணை முறையில் வளர்த்துறக்கு ஸ்டார்ட் பண்ணி ஜூலை ஃபஸ்ட் வீக்கில் வந்து தீவனம் அடைச்சி வச்சு கொடுக்குறக்கு ஆரம்பித்தோம். இப்போ செப்டம்பர் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் வீக் முடிஞ்சிருச்சு, செகண்ட் வீக் போயிட்டுருக்குது இல்லைங்களா. இந்த ஒரு வாரத்தில் நம்ம தீவனம் என்ன கொடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் ஒரு வாரம் இல்லை, ஒரு 10-12 நாளாகவே இவ்வளோ தான். இந்த ஒரு 2-3 நாளில் மட்டும்தான் ஒரு சின்ன சின்ன மாற்றம் பண்ணியிருக்கோம். அதுவும் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம கலப்பு தீவனம், அது வந்து நம்ம அப்படியே வந்து 35 கிலோ மூட்டையாக எடுத்துகிட்ருக்குறோம். அது ஒரு மூட்டை பார்த்திங்கன்னா 1130 ரூபா வருது. அதில் காலையில் அந்த 3 ட்ரேக்குமே 3ஆக பேட்சாக பிரிச்சுருவோம். ஃபஸ்ட்டு ஒரு ஒரு ட்ரேக்குமே பார்த்திங்கன்னா 5-5 கிலோ கொடுக்குறோம். ஃபஸ்ட்டு காலையில் 15 கிலோ, சாயங்காலம் 15 கிலோ வந்து நம்ம அந்த கலப்பு தீவனம் கொடுக்குறோம். அதாவது அந்த பொட்டு, சோளம், மக்காச்சோளம் இந்த மாதிரி வந்து எல்லாம் கலந்த தீவனம் வந்து ஒரு நாளைக்கு 30 கிலோ கொடுக்குறோம். அதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா அது கூட கோதுமை தவிடு மட்டும் இந்த ஒரு 10 நாளாக சேர்த்திட்ருக்கோம். 3-3 கிலோ சேர்த்திருக்கிறோம். ஒரு ஒரு ட்ரேக்கும் ஒரு ஒரு கிலோவும் அந்த மாதிரி தான் கணக்கு. மொத்தமாக தவிடுனோட அளவு பார்த்திங்கன்னா 6 கிலோ. காலையில் 3 கிலோ, சாயங்காலம் 3 கிலோ. இப்போது தவிடும் அந்த இதுவும் சேர்த்திங்கன்னா 36 கிலோ ஆகுது இல்லைங்களா. அடுத்தது நம்ம சைலேஜ் கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னு சொல்லி நான் போன வீடியோலேயே சொல்லியிருந்தேன். ஆனால் உண்மையாலுமே பரவாயில்லைங்க சைலேஜ் கொடுத்ததுக்கு. குட்டிகளுமே பார்த்திங்கன்னா நல்லா கொழு கொழுன்னு இருக்குது. அதுக்கப்புறம் கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு, பாதுகாப்பாக வச்சுக்கணும், எலி இல்லாமல் வச்சுருக்கணும் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் வந்து காற்று போகாமல் இப்போ ஒரு மூட்டை பிரிச்சிட்டோம் அப்படின்னா அது வந்து சும்மா ஏனோ தானோன்னு அப்படியே விட்டுற முடியாது, மற்ற தீவனத்தெல்லாம் வச்சுருக்கிற மாதிரி. அதுவே சைலேஜ் பார்த்திங்கன்னா ரொம்ப அதை எடுத்தாச்சு அப்படின்னா உள்ளே இருக்கிற காற்றெல்லாம் சுத்தமாக எடுத்துட்டு கட்டி வச்சிடணும் அடுத்த யூஸ் வரைக்கும். அந்த ஒரு மூட்டை பிரித்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு வரைக்கும் வச்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க. நம்மளுக்கு அதிகபட்சம் ஒரு நாளைக்கு தான் தேவைப்படுது. நம்ம வந்து ஒரு நாளைக்கு 45 கிலோ வந்து சைலேஜ் கொடுக்குறோம். காலையில் 15 கிலோ, சாயங்காலம் 15 கிலோ. அப்புறம் நம்ம இடைப்பட்டமாக இப்போது மத்தியானமும் கொடுத்துட்ருக்குறோம். இந்த 10-12 நாளாக பார்த்திங்கன்னா மத்தியானமே அந்த 3 ட்ரேயில் 5-5 கிலோ கொடுத்துட்ருக்குறோம். இப்போது சைலேஜ் கொடுக்க ஆரம்பித்ததுக்கு அப்புறமே பார்த்திங்கன்னா உண்மையாலுமே குட்டிகள் பார்க்குறக்கு நீங்கள் லாஸ்ட் வீடியோக்கும் இப்போ இருக்கிற வீடியோக்குமே பார்த்திங்கன்னா தெரியும், குட்டிகள் எல்லாமே பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா நெகு நெகுன்னு தான் இருக்குது.
என்ன இப்போ கொடுக்குற பக்குவத்துலேயே இருக்குது. ஆனால் இது இப்போ புரட்டாசி மாதமாகவும் போயிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போதைக்கு விலையும் ரொம்ப வீழ்ச்சியில் இருக்குது. அப்படிங்கும்போது நம்ம இப்போ கொடுத்தோம்னா செட் ஆகாது. அதனாலேயே பார்த்திங்கன்னா சரி தீபாவளி வரைக்கும் வெயிட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். என்ன நம்மளுக்கு பெருசானதுக்கப்புறம் வச்சுருக்கிறது பார்த்திங்கன்னா தீவன செலவு கொஞ்சம் ஜாஸ்தி ஆகிட்டு தான் இருக்குது. பார்க்கலாம், விலை ஓரளவுக்கு கைக்கூடி வந்துருச்சு அப்படின்னா புரட்டாசி மாதமாக இருந்தாலும் பரவாயில்ல கொடுத்துர்லாங்கிற மாதிரி தான் நினைக்கிறோம். ஏன்னா இப்போதைக்கு நம்ம தீவன செலவு என்னென்னு பார்த்திங்கன்னா கலப்பு தீவனம் வந்து 32 × 30 பார்த்திங்கன்னா 968 ரூபா வருது. தவிடு ஒரு 108 ரூபா. அதுக்கப்புறம் சைலேஜ் பார்த்திங்கன்னா ஒரு 405 ரூபா வருதுங்க. மொத்தம் வந்து 1601 ரூபா வருதுங்க. இப்போ நம்ம கொடுக்குற கோதுமையோடு சேர்த்து பார்த்திங்கன்னா இந்த வாரத்தில் நம்மளுக்கு ஒரு நாள் செலவு பார்த்திங்கன்னா 1601 ரூபா வருதுங்க. நம்மளுக்கு அவ்வளோ ப்ராஃபிட் வந்துருமா அப்படின்னு தெரியல. கடைசி ஆகும்போது நம்ம வந்து வாங்கியாச்சுங்க. இனி வந்து குட்டியை சந்தைப்படுத்தி தான் ஆகணும். அதுக்கு வந்து நம்ம தீவனத்தை கூட்டியோ குறைக்கவோ முடியாது. குட்டிங்கெல்லாம் இழைச்சி வீணாக போயிடும். அதனால் பார்த்திங்கன்னா நம்ம வேறு ஆப்ஷன் இல்லை, இது தான் பண்ணி ஆகணும். இப்போ நம்ம தீவனம் எவ்வளோ கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் உலர் தீவனம் 15 கிலோ, தவிடு 3 கிலோ, அதுக்கப்புறம் சைலேஜ் 15 கிலோ. மொத்தமாக காலையில் 33 கிலோ. மத்தியானமாக பார்த்திங்கன்னா சைலேஜ் வந்து 15 கிலோவும் அதுக்கப்புறம் கோதுமை வந்து ஒரு 6 கிலோவும் கொடுக்குறோம். மொத்தம் 21 கிலோ. அதுக்கப்புறம் சாயங்காலம் அதே மாதிரி இதுவும் ஒரு காலையில் 7 மணினா சாயங்காலம் 7 மணி அந்த மாதிரி தான் கொடுப்போம். சாயங்காலம் இதே அளவு 33 கிலோ தாங்க கொடுக்குறோங்க. இவ்வளோ தாங்க நம்ம இப்போதைக்கு ஆடுகளுக்கு கொடுக்குற தீவனம்.